Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து pullivalayal ஆர்டரு. நமக்கு வந்த ஆர்டர்லேயே அதிகமாக வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா pullivalayal அதிகமாக. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப லோவாகவும் இல்லாமல் ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் ஒரு நார்மல் ரேட்டில் இருக்கனால வந்து pullivalayal வந்து அதிகம் வாங்குறாங்க. நம்ம சேல்ஸ் பண்ணதுலேயே வந்து pullivalayal தான் அதிகம். இப்போ pullivalayal கஸ்டமர் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் வந்து ஒரு பதினோரு தாலிக்கயிறு செட்டு கேட்டிருக்காங்க. ஒத்தப்படையில் பதினோரு தாலிக்கயிறு செட்டு, ஒரு குங்குமம், ஒரு மஞ்சள், ஒரு தாலிக்கயிறு, மூணு செட்டாக வச்சு ஒரு பதினோரு செட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நைலான் தாலிக்கயிறு இருக்குது, அப்புறம் வந்து நூல் தாலிக்கயிறு இருக்குது, காட்டன் தாலிக்கயிறு இருக்குது, நைலான் தாலிக்கயிறு இருக்குது, அப்புறம் பெரிய தாலிக்கயிறு, இது வந்து துணக்கயிறுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி தாலிக்கயிறு இருக்குது. இல்லை பெரிய தாலியாகவே போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாலிக்கயிறாகவும் இருக்குது நம்மள்கிட்ட வந்து. இது இதையும் இந்த தாலிக்கயிறு இந்த புள்ளி வளையல் நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா புள்ளி வளையலுக்கு வந்து ஆறு கலர் ஆறு கலர் பாக்ஸில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். Pink, blue, green, maroon, red, orange, ஒரு லைட் க்ரீன் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் சேர்த்து ஒரு பாக்ஸை வந்து நம்ம பேக் பண்ணியிருக்கோம். ஏன்னா பாக்ஸில் வரதே ஆறு கலர் தான், ஆறு கலருக்கு மேலே அதில் வராது. ஒவ்வொரு மாடல் மாறும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேட்டர்ன் மாறும் அதில். அது உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கலர் மாறும்போது அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். மேக்ஸிமம் ரெகுலராக வர கலர் இதுதான். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து பன்னெண்டு டஜன் வளையலுக்கு வந்து பன்னெண்டு கவர் பிட்டு பிட்டாக நான் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கவர் தான் போட்டு நம்ம இதை வந்து ரோல் பண்ணி சுற்ற போகிறோம். நம்ம வந்து ஒவ்வொரு வளையலுக்கும் தனித்தனியாக போட்டு சுற்றிட்டு இதை வந்து நம்ம கொரியர் பண்ணிடுவோம். புள்ளி வளையலில் சைஸஸ் பார்த்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் ஜீரோலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸஸ் வருது. அதுக்கு மேலே சைஸஸ் கிடையாது. மேக்ஸிமம் இதில் வர சைஸு ஸ்டார்டிங் சைஸு டூ தான். டூக்கு கீழே பேபி சைஸ் இருக்குது. ஆனால் பேபி சைஸ் அதிக மூவிங் கிடையாது. கஸ்டமர் கேட்டாங்க வேணாம் அப்படின்னா வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணுவோம். மற்றபடி வந்து மாடல்ஸ் வந்து புள்ளி ஒரு புள்ளி வளையல ஒரு ரெண்டு மூணு மாடல்ஸ் தான். ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் அதிகம் யாரும் வந்து kannadivalayal வாங்க மாட்டாங்க, மூவிங் ஆகாது. இந்த கோயில் சீசனில் மட்டும்தான் குழந்தைகள் kannadivalayal மூவிங் ஆகும். அதனால வந்து க kannadivalayal கஸ்டமர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க வேணால் நம்ம டெலிவரி பண்ணுவோம். மற்றபடி kannadivalayal அதிகமாக ஸ்டாக் இருக்காது நம்மள்ட்ட. பெரியவங்களுக்கு ஸ்டார்டிங் டூ சைஸ்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் இருக்கும். டிமாண்டட் சைஸ் பார்த்தீங்கன்னா two point ten, two point twelve. அது பார்த்தீங்கன்னா கொத்து வளையலில் வரும், valaikappu வளையலில் வரும். உங்களுக்கு ரேர் சைஸ் வேணாலும் நம்மள்ட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெரிய size two point twelve last size அதுதான். டூ பாயிண்ட் டுவெல்க்கு மேலே சைஸஸ் கிடையாது. உங்கள் valaikappu வளையலில் உங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் டுவெல் சைஸஸ் கிடைக்கிது. உங்களுக்கு கொத்தூரில் டூ பாயிண்ட் டென் வருது. கொத்தூரில் டூ பாயிண்ட் டுவெல்க்கு மேலே கிடையாது. புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே வந்து சைஸஸே கிடையாது. டூ பாயிண்ட் எயிட் சைஸ் தான் லாஸ்ட்டு. இது பாருங்கள், இதுதான் டூ பாயிண்ட் எயிட் சைஸு. உங்களுக்கு வந்து வளையல் வந்து ஓரளவுக்கு ஒரு நார்மல் குவாலிட்டிலே இருக்கும். ரொம்ப லோவாகவும் இல்லாமல் ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து ஒரு கோயிலுக்கு ஒரு பத்து பாக்ஸ் எடுக்க கொடுக்குறீங்க, இருபது பாக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல இருக்கக்கூடிய வளையலில் வந்து அதிகமாக மூவிங்காக கூட வளையல் தேவைப்படும் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.